Hi friends, welcome to my channel. Varahi அம்மனோட காயத்ரி மந்திரம் ஏன் சொல்லணும், எதுக்கு சொல்லணும்? அவங்களோட காயத்ரி மந்திரத்தை தினம் ஒரு முறை உச்சரிக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும் பார்க்கலாமா? வாங்க. வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரத்தை தினம் ஒரு முறை மனசார நீங்கள் சொல்லி அவங்கக்கிட்ட என்ன வரம் கேட்டாலும் அவங்க அள்ளி தருவாங்க. அதை எப்படி சொல்லணும்னு பார்க்கலாம். காயத்ரி மந்திரம் உங்கள் மனசார அமைதியாக ஒரு இடத்துல நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓகே, கோயிலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, வீட்டில் விளக்கு ஏற்றி மனசார ஒரு முறை அம்மாவோட கண்ணை பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாராகி மந்திரத்தை ஒரு முறை மனசார சொல்லுங்கள். வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமளாயை வித்மஹே ஹாலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினம் ஒரு முறை மனசார நீங்கள் சொல்லி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வாராகி அம்மனை மனமுருகி வேண்டிக்கோங்க. கட்டாயம் நீங்கள் வேண்டுனது நடக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் அவங்க அள்ளி தருவாங்க. பஞ்சமி அன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அவங்கள்ட்ட வேண்டுறது இன்னும் ஸ்பெஷல். பஞ்சமி அன்னைக்கு நார்மல் விளக்கு இல்லாமல் தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி அவங்கக்கிட்ட என்ன கேட்டாலும் அப்படியே நடக்குங்கிறது ஐதீகம். Thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் கேட்டது எல்லாம் நடக்கும். Thank you so much. Thank you.